ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஆறு வருடம் கழித்து வந்து பார்த்தீங்கன்னா ரயில்வே துறையில் வந்து ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஆர்ஆர்பியிலேருந்து பாருங்கள், ஜேஇக்கான நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. ஸோ ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு கல்வி தகுதினா நீங்கள் டிப்ளமோ முடித்தவங்க, பிஇபி டெக் முடித்தவங்க, பிசிஏ, பிஎஸ்சி முடித்தவங்க வந்து இதுக்கு எலிஜிபிள். சேலரின்னு பொறுத்த வரைக்கும் முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறுரூபா பேசிக் பே வந்து வரும். இது இல்லாமல் உங்களுக்கு எக்கச்சக்கமான அலவன்ஸ்லாம் வந்து இருக்கும். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், டுவெண்ட்டி நைன் ஆகஸ்ட்டுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official short notice. So ministry of railways உங்களுக்கு வந்து பாருங்கள் railway recruitment போர்டிலேருந்து ஜூனியர் இன்ஜினியர் கேட்டகரி, அதுக்கப்புறம் டிப்போர்ட் மெட்டீரியல்ஸ் உங்களுக்கு superintendent category, chemical and metallurgy assistant category, chemical supervisor கேட்டகரிக்கெலாம் வந்து உங்களுக்கு போஸ்டிங்ஸ்லாம் வந்திருக்கு. ஸோ ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான் உங்களுக்கு வந்து பாருங்கள் டேட் வந்து என்னைக்கு ஓப்பன் ஆகுது டேட் கொடுத்துருக்காங்க. தேர்ட்டி ஜூலைலேருந்து உங்களுக்கு லிங்க் வந்து உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகும். அன்னையிலேருந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து டுவெண்ட்டி நைன் ஆகஸ்ட் வரைக்கும் உங்களுக்கு வந்து டைம் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ மொத்தமாக வேகன்சி வந்து பாருங்கள் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து பாருங்கள் மேலே வந்து பாருங்கள் chemical supervisor, research and material supervisor இந்த மாதிரி கேட்டகரிக்கெலாம் வந்து ஸோ பதினேழு வேகன்சி வந்து பார்த்தோன்னா கோரக்பூர் ஒன்லைன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது அவங்க வந்து நமக்கு கிடையாது. ஸோ நாம் அப்ளை பண்ண முடியாது. ஸோ கீழே இருக்கிற அந்த போஸ்டிங் இருக்குது பார்த்தீங்கன்னா junior engineer, depot material superintendent, chemical material assistant இதுக்கெலாம் வந்து ஸோ நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு வேகன்சி வந்து பார்த்தோன்னா ஓவராலாக வந்து கொடுத்துருக்காங்க. சேலரி வந்து பாருங்கள் முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறுரூபா வந்து பேசிக் பே வந்து வரும். இது இல்லாமல் உங்களுக்கு எக்கச்சக்கமான அலவன்ஸ்லாம் வந்து வரும். உங்கள் கைக்கு வந்து பார்த்தோன்னா ஐம்பதாயிரத்துக்கு மேலே தான் ஃபஸ்ட்டு மந்த் சேலரியே வந்து வரும். ஏஜை பொறுத்த வரைக்கும் பாருங்கள் பதினெட்டுலேருந்து முப்பத்தி ஆறு வயசுக்குள்ளார இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இந்த மாதிரிலாம் வந்து வரும். ஸோ அது வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன், ப்ரீஃபான நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆனதுமே உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள் ஃபீஸஸை பொறுத்த வரைக்கும். ஸோ நீங்கள் வந்து பார்த்தோன்னா ஆல் கேண்டிடேட்ஸ்க்கு வந்து ஐநூறுரூபா வந்து ஃபீஸு. ரயில்வேயோட ரூல்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. அது எப்போ பண்ணுவாங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் சிபிடி எக்ஸாம் நீங்கள் அட்டன் பண்ணுறீங்க பார்த்தீங்கன்னா அப்போ வந்து பார்த்தோன்னா அந்த எல்லா கேண்டிடேட்ஸ்க்கும் வந்து உங்களுக்கு ஐநூறுரூவா நீங்கள் ஃபீஸ் பேமெண்ட் பண்ணுறீங்கன்னா நானூறுரூபா வந்து ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. அதே நீங்கள் S C, S T, ex serviceman, female category, so E B C இந்த மாதிரி கேட்டகரியில் நீங்கள் அப்ளை பண்ணுறவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா இரநூத்தம்பது ரூபா ஃபீஸு. அந்த இரநூத்தம்பது ரூபா வந்து பார்த்தோன்னா நீங்கள் சிபிடி எக்ஸாம் முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு ரீஃபண்ட் பண்ணிடுவோம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இது எல்லா ரயில்வே ரெக்ரூட்மெண்ட்லையுமே வந்து பார்த்தோன்னா ஸோ இது வந்து இதோட ரூல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபா ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. அதே நீங்கள் ஐநூறுரூவா பே பண்ணுறவங்களுக்கு நானூறுரூபா வந்து ரீஃபண்ட் பண்ணிடுவோம் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ டீட்டெயில்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்பது ஜூலை அன்னைக்கு தான் வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஆனால் வந்து உங்களுக்கு என்னென்ன செலெக்ஷன் மெத்தட் வந்து இருக்கும் அப்படிங்கிறது வந்து ப்ரீவியஸ் இயரில் வந்துச்சு பார்த்தீங்கன்னா, அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தான் வந்து இதுக்கு முன்னாடி வந்துருந்துச்சு. ஒரு ஆறு வருஷம் ஆகுது இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கான நோட்டிஃபிகேஷன் நான் வந்து காமிக்கிறேன். ஸோ அது வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து நீங்கள் அதை பாருங்கள். ஸோ இந்த இடத்துல வந்து பாருங்கள் உங்களுக்கு சென்னை ஆர்ஆர்பி வந்து உங்களுக்கு வந்து இருக்குது. ஸோ நம்ம ரீஜனுக்கு வந்து பார்த்தோன்னா R R B Chennai dot G O V dot இந்த வெப்சைட்டில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க.
ஸோ இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்துக்கூடிய நோட்டிஃபிகேஷனு. ஸோ உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து பாருங்கள் ஜூனியர் இன்ஜினியர் கேட்டகரி, டிப்போட் இந்த மெட்டீரியல் இந்த மாதிரி கேட்டகரிக்கு வந்து போஸ்டிங்ஸ் விட்டுருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் இப்போ ஒரு ஆறு வருஷம் கழிச்சு தான் வந்து பார்த்தோன்னா நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இதில் வந்து உங்களுக்கு யாருக்கு என்னென்ன குவாலிஃபிகேஷன், உங்களுக்கு ஏஜ் லிமிட் எல்லாமே உங்களுக்கு வந்து இதில் டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக நான் காமிக்கிறேன். ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு ஏஜ் லிமிட் வந்து முப்பத்தி ஆறு வயசு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஆனால் இதில் வந்து பார்த்தோன்னா முப்பத்தி மூணு தான் வந்து இருக்கும். இப்போ வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஸோ எஸ்சி எஸ்டிக்கு வந்து ஃபைவ் இயர்ஸ், ஓபிசியாக இருந்தால் த்ரீ இயர்ஸ், இந்த மாதிரி ஏஜ்லேருந்து ரிலாக்ஷனுமே வந்து இருக்குது. ஸோ குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கே ப்ரீஃபாக வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இங்கே வந்து பாருங்கள் கீழே நீங்கள் வந்தீங்கன்னா இதுக்கான குவாலிஃபிகேஷனுமே உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ இந்த வேலைக்கு வந்து குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் த்ரீ இயர்ஸ் டிப்ளமோ இல்லைனா வந்து பேச்சுலர் டிகிரி வந்து முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே வந்து பாருங்கள் டிப்ளமோவில் வந்து நீங்கள் மெக்கானிக்கலோ, ப்ரொடக்ஷனோ, automobile, manufacturing engineering, industrial engineering, so அதுக்கப்புறம் machining engineering, tools and machining engineering இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் காம்பினேஷன், அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் electronics engineering, instrumentation and control இந்த மாதிரி இதுலேயும் உங்களுக்கான குவாலிஃபிகேஷன் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் சிவில் முடிச்சவங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. பிஎஸ்சியில் வந்து சிவில் இன்ஜினியரிங் முடிச்சவங்க அப்ளை பண்ணுற மாதிரி. ஸோ அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் பிஎஸ்சியில் வந்து கெமிஸ்ட்ரி அண்ட் ஃபிசிக்ஸ் முடிச்சவங்க அப்ளை பண்ணுற மாதிரி. பிஇ பிடெக்கில் வந்து பாருங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸு, ஸோ பிஇ பிடெக்கில் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, பிஜிடிசிஏ இந்த மாதிரி பிஎஸ்சியில் கம்ப்யூட்டர் சயின்ஸு, பிசிஏ இந்த மாதிரி முடிச்சவங்களாம் அப்ளை பண்ணுற மாதிரி தான் இதுக்கான குவாலிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு இருக்க போகுது. ஸோ செலெக்ஷன் மெத்தடுனா உங்களுக்கு எப்படி வந்து இருக்குன்னா ரெண்டு ஸ்டேஜாக உங்களுக்கான எக்ஸாம் வந்து இருக்க போகுது, சிபிடி எக்ஸாமு. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டேஜுக்கு வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் உங்களுக்கு தொண்ணூறு நிமிஷம் உங்களுக்கான எக்ஸாம் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. நூறு கொஷின்ஸ் வந்து வரும். ஸோ அதுக்கான பேட்டர்னுமே இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த பேட்டர்ன் படி தான் உங்களுக்கான எக்ஸாம் வந்து இருக்க போகுது. ஸோ அதுக்கப்புறம் செகண்ட் ஸ்டேஜ்லேயுமே வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க நூற்றம்பது கொஷின்ஸ் வந்து வரும், நூற்றி இருபது நிமிஷம் உங்களுக்கான எக்ஸாம் வந்து நடக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதுக்கான பேட்டர்னுமே இங்கே வந்து கொடுத்துருக்காங்க பற்றில இந்த இது படி தான் உங்களுக்கான எக்ஸாம் வந்து இருக்க போகுது. ஸோ இதை வச்சு தான் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஷார்ட் லிஸ்ட் வந்து பண்ணுவாங்க. ஸோ இது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து ப்ரீவியஸாக வந்துருக்கூடிய நோட்டிஃபிகேஷன் தான். உங்களுக்கு ப்ரீஃபான நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தோன்னா டுவெண்ட்டி நைன் ஜூலை அன்னைக்கு ரிலீஸ் ஆயிரும். ரிலீஸ் ஆனதுமே உங்களுக்கு வந்து நம்ம சேனல் மூலிமா நான் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான் உங்களுக்கு வந்து அதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து ஓப்பன் ஆனது உங்களுக்கு வந்து நான் தெரியப்படுத்துகிறேன். ஸோ இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே வந்து கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.